ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Every single day, I'm gonna make something great. That's my way. Every single day, I'm gonna make something great. That's my way.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாயம். சித்தரடி போற்றி, சிவனடி போற்றி. அடியேன் வாக்கு ஆண்டவன் வாக்காக அமைய ஜீவாத்மா பேதாத்மாங்கிற வகையிலே ஜீவன்கள் உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் ஜீவராசிகளும் ஜந்துக்களும் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் பேதாத்மா என் கடவுளுடன் சேர்ந்து எண்ணங்கள் அனைத்தும் செயலாக வேண்டும் என்று இறைவனை வேண்டி அக்ஷயஸ்ரீ சித்த மருத்துவம் மற்றும் ஆன்மீக தகவல் மையத்தின் இன்றைய தொகுப்பில் குறைவில்லா பணத்தை தரக்கூடிய குபேரலட்சுமி மூலிகை வசிய முறை. இது பார்த்தீங்கன்னா வசியம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த பொருளை வச்சாலே எல்லா வகையான சுப யோகங்களையும் அள்ளி தரக்கூடியது ஒரு மூலிகைகள். இதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதாவது இது நம்ம சொல்கிறது இல்லை, சித்தர்களோட பாடலிருந்து பெயர்த்து அதற்கான உபயோக முறைகளை பலருக்கு கொடுத்து அனுபவித்து சொல்லக்கூடிய ஒரு சித்து முறையாகும். சித்தர்கள் இது மாதிரி மூலிகைகள் வைத்து தான் பல சித்துக்களை சாதித்துள்ளார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அந்த சித்துக்களை சிவன் பாதத்தில் வணங்கி நாம் கொடுக்கக்கூடிய இந்த முறையை பயன்படுத்துபவர்களுக்கு எந்த ஒரு வகையான பாதிப்புகளும் இல்லை என்பதில் இது ஆன்மீகபூர்வமாக அனுபவபூர்வமாக சொல்லப்படுகிற ஒரு உண்மை. அதனால் அனைத்து அன்பர்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவில் நாம் இடுகிறோம். இந்த மூலிகை வசியம், அதாவது பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாதவங்களுக்கு காசு இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு கஷ்டம் படாமல் இருக்கும்போது நமக்கு காசு கிடைக்கும் என்பதில் ஒரு மூட நம்பிக்கை. அதே போல் நம்ம கஷ்டப்பட்டு அந்த காசு வந்து நம்ம வீட்டுக்கு வரலை. அதாவது பார்த்தீங்கன்னா ராத்திரி பகலாக நான் வேலை பார்க்குறேன், ஆனால் வீட்டுக்கு காசு வரலை. அதே மாதிரி எடுத்து வந்து வைக்கிற காசு வந்து வீட்டில் தங்கலை. ராத்திரி 10,000 ரூபாய் தந்து வைக்கிறேன்னா காலையில் ஏதோ மருத்துவ செலவாயிடுது, வீண் விரயமாயிடுது. ஒருத்தர் கேட்டாங்க நம்பி கொடுத்தேன், அந்த நபர் வந்து எனக்கு தரல. இது மாதிரி ஒரு எண்ணங்கள் உள்ள நண்பர்கள் தவறாது இந்த பதிவை பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் தெய்வ அனுகிரகம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அனைவரும் பயன்படுத்த.
அதாவது வேதத்தில் மந்திரங்கள் மூலியமாகவும் எந்திரங்கள் மூலியமாகவும் மூலிகை மூலியமாகவும் அதே மாதிரி சித்தர்களின் ஆசி மூலியமாகவும் ஒரு சில காரியங்களை சாதிக்கலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது அனைத்தும் ஒரு உண்மையான விஷயமே. அது செய்யப்படுகிற விஷயங்கள் சரிவர செய்கிறோமா என்பதுதான் முறையாக கருதப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய முறை தெளிவுபட சிந்தனையில் சிவனை போற்றி மந்திரங்கள் உபாசனை செய்யும் போது அந்த மூலிகைகள் வலுப்பெற்று அந்த மூலிகையில் உள்ள உயிர்கள் போகாமல் நமக்கு உள்ள உயிர் ஜீவ நாடிகளை ரட்சித்து மேலும் மேலும் செல்வம் பெருக ஒரு வழிவகுக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை. இந்த பொருட்கள் வைக்கும்போது இயற்கையாகவே வசீகரத்தன்மை, அதாவது பார்த்தீங்கன்னா திரவிய பட்டை, நம்ம சமைக்க செய்யக்கூடிய லவங்கப்பட்டை, அதை பார்த்தீங்கன்னா பட்டைன்னு சொல்லுவோம். அந்த பட்டை திரவிய பட்டைன்னு சொல்கிறோம். அந்த திரவிய பட்டையானது அனைத்து ஆலயங்களிலும் பூஜை சாமான்களிலும் இந்த திரவிய பட்டை சேர்க்கப்படுகிறது. அனைத்து சமையலிலும் இந்த திரவிய பட்டை சேர்க்கிறது. ஏன்னா ஆன்டிபயோட்டிக், நம் இல்லத்தினுடைய கெட்ட அணுக்களை நீக்கி சுப வய தெய்வத்தை அனுகரிக்கக்கூடியது. அதே மாதிரி லக்ஷ்மி வசீகரத்தை தரக்கூடியது, குபேர வசியத்தை தரக்கூடியது, சகல தேவதைகளை ஈர்க்கும் தன்மை உடையது இந்த திரவிய பட்டை. அதுக்கடுத்து வெற்றி வேர், எந்த ஒரு கலசங்கள் வைத்தாலும், எந்த ஒரு கோயில் கும்பாபிஷேகம் செய்தாலும், எந்த ஒரு பூஜைகள் செய்தாலும் வெட்டி வேர் இல்லாத பூஜைகளே இருக்காது. அதே போல் அக்னி நட்சத்திர காலங்களில் இறைவனுக்கு மேல் இந்த வெட்டி வேர் மாலை சாட்டப்படுகிறது. ஏனென்றால் இறைவனுக்கே தேவையான பாசிட்டிவ் எனர்ஜிஸை இந்த வெட்டி வேரானது ஈர்த்து தர வல்லது என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அதே போல் கிழங்கு மஞ்சள், பெண்கள் பூசக்கூடிய அந்த கிழங்கு மஞ்சளில் பெருமிதமையான, அதாவது அந்த காலத்தில் பெண்கள் வந்து மஞ்சளை பூசி குளிக்கும் போது எல்லா வகையான தோல் வியாதிகளும் சரியாகும். அதே போல் லட்சுமி கடாட்சத்தை ஈர்த்து தர வல்லவது. அதே மாதிரி வியாதிகளையும் கஷ்டங்களையும் இல்லத்துடைய ஆன்டிபயோட்டிக், அதாவது திஷ்டி போன்ற சர்ம ரோகங்களை வரக்கூடிய திஷ்டிகளையும் விளக்கக்கூடியது. அதே மாதிரி கர்மாவை தீர்க்க வல்லது என்பது மஞ்சளுக்கு உகந்தது. அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் ஒரு காயகல்ப மூலிகையாகவும் காயகல்ப ஒரு அபூர்வ பொடியாகவும் கருதப்படுகிறது. அதே மாதிரி ஜடாமாஞ்சல், ஜடாமாஞ்சல் என்கிற அந்த மூலிகையானது ஜன வசீகரத்தையும் சகல வசீகரத்தையும் இறை வசியத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் தரக்கூடிய ஒரு பொருளாக கருதப்படுகிறது. அதோடு கோரோசனை, மாட்டின் இரைப்பையில் இருந்து எடுக்கப்படக்கூடிய இந்த கோரோசனையானது குறைவல்லா லட்சுமி கடாட்சத்திலும் செல்வ செழிப்பையும் பணவரவையும் தனவசியம் தானியவசியம் என்ற அனைத்து வகையான அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது என்பதில் எந்த சந்தேகமில்லை. ஜவ்வாது, நம் உபயோகிக்கப்படக்கூடிய விபூதி மற்றும் சுப விசேஷங்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பூஜை பொருட்களையும் ஜவ்வாது கலந்திருக்கும். ஜவ்வாது என்பது வாசனை இருக்கும் இடத்திலே வாசுதேவன்கிற இறைவன் பெருமாளும் சிவம் விஷ்ணும் பிரம்மம் என்ற தேவாதி தேவதைகளும் குடியிருப்பார்கள் என்பார்கள். அதற்காக தான் அனைத்து வகையான மைகளிலும் அனைத்து வகையான பூஜை பொருட்களையும் வாசனை மிக்க அந்த ஜவ்வாதானது பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் நாம் உபயோகப்படுத்தக்கூடிய ஜடாமாஞ்சில்ங்கிற இந்த ஜடாமாஞ்சில்ங்கிறது ஜாதிக்காயோட இந்த மாஞ்சல் மேலே உள்ள பூ பகுதியை ஜடாமாஞ்சல் என்கிறோம். இந்த மாஞ்சலை உபயோகப்படுத்தும் போது எல்லா வகையான வரிசையும் கிடைக்கும்னு சொல்லுவாள். நம்ம சொல்லக்கூடிய இந்த 8 வகையான பொருட்கள், அதாவது அஷ்டலக்ஷ்மிக்குரிய இந்த 8 வகையான பொருட்களையும் நாம் சேகரித்து ஒரு சிகப்பு கலர் துணியில் கட்டி, அதாவது 5 மூட்டைகள் கட்ட வேண்டும். அதாவது நாம் சொல்லக்கூடிய எடை உள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு அது சரிவர பிரித்து அதை 5 மூட்டைகள் கட்டி, அந்த 5 மூட்டைகளை ஒன்று வாசப்படியில் வெளிப்புறமாகவும், இன்னொன்று வாசப்படியின் உள்புறமாகவும், இன்னொன்று பூஜை ரூமிலும், இன்னொன்று சமையல் அறையிலும், இன்னொன்று காசு வைக்கும் பொட்டியிலும் வைக்க வேண்டும். இதை மாதிரி இந்த 5 மூட்டைகளை வைத்து நம் பிரார்த்தனை செய்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாம் செய்யும் பூஜைகளின் போது இந்த மூட்டைகளுக்கு தூப தீபம் காட்டி நாம் சொல்லக்கூடிய மந்திரங்களை உபசரித்து வர வேண்டும். இது மாதிரி சொல்லும்போது குறைவில்லா செல்வமும் நம் வீட்டுக்கு வரக்கூடிய செல்வம் வெளியேறாகவும் வெளியே இருக்கக்கூடிய செல்வத்தை உள்ளிழுக்கும் தன்மையும் இந்த பொருட்களுக்கு உண்டு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது அனைத்து அன்பர்களும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தவறாது செய்து பார்க்கவும். இது சித்தர் முறை, சிவன் முறை. அடியன் ஆராய்ந்து பலருக்கு கொடுத்து செயல்படுத்தப்பட்ட முறைகளே இந்த பதிவில் இருக்கிறோம். அதை தவறாது அனைவரும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ அந்த பொருட்களை லிஸ்ட்டுகளை விரிவாக பார்க்க உள்ளோம். வாங்க உள்ளே போகலாம். அன்பார்ந்த நமது அக்யஸ்ரீ யூடியூப் சேனல் அன்பர்களுக்காக இந்த நாங்கள் சொன்ன 8 பொருட்களையும் இந்த தாளில் எழுதி அதற்கான விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளோம். முதல் பொருள் திரவியப்பட்டை 100 கிராம், வெட்டி வேர் 100 கிராம். இது அனைவரும் தவறாது ஒரு தாளில் எழுதி வைத்துக் கொள்ளவும். திரவியப்பட்டை 100 கிராம், வெட்டி வேர் 100 கிராம், அகில் கட்டை 100 கிராம். நான்காவதாக கிழங்கு மஞ்சள் 100 கிராம், கஸ்தூரி மஞ்சள் 30 கிராம், ஜாதி பத்திரி அனைத்து வகையான நாட்டு மலர்களிலும் இந்த ஜாதி பத்திரி கிடைக்கும். ஜாதி பத்திரி 100 கிராம், ஜவ்வாது ஒரு டப்பா, கோரோசனை ஒரு டப்பா. அதுக்கப்புறம் இந்த பொருட்களை கட்டி வைக்க சிகப்பு கலர் காட்டன் துணி ஒன்று வேணும். அந்த சிகப்பு கலர் காட்டன் துணிகளை இந்த 5 பொருட்களையும், அதாவது 8 பொருட்களையும் அஷ்டலக்ஷ்மிகளுக்கு ஒவ்வொரு லக்ஷ்மிகளுக்கும் உரியது இந்த 8 பொருட்கள். இந்த 8 பொருட்களையும் சமமாக 5 பாகமாக பிரிக்க வேண்டும். இந்த 5 பாகம் உள்ள இந்த பொருட்களை எடுத்து நம்ம வீட்டின் வாசப்படி, அதை பார்த்தோன்னா வாசப்படியின் வெளிப்புறம் ஒரு மூட்டையும், வீட்டின் உள் வாசப்படியின் உள்பக்கம் ஒரு மூட்டையும், அதோடு வீட்டின் பூஜை அறையில் லக்ஷ்மி படம் உள்ள இடத்துலையோ இல்லை பூஜையின் விளக்கு காமாட்சி விளக்கு அஷ்டலக்ஷ்மி விளக்கு உள்ள இடத்துலையோ அஷ்டலக்ஷ்மியின் கீழோ குபேரன் கீழோ இந்த மூட்டையை வைக்கலாம். அதே போல் சமையல் அறை உப்பு பண்டம் வைக்கும் இடத்திலும், நம் பீரோவில் காசு வைக்கும் பகுதியிலும், அது காசு வைக்கும் பாக்ஸில் இந்த ஒரு மூட்டை, அதாவது பார்த்தீங்கன்னா வாசப்படியில் வெளிப்பக்கம் ஒன்று வச்சுருக்கோம், உள் பக்கம் ஒன்று வச்சுருக்கோம், ரெண்டாச்சு. பூஜை ரூமில் ஒன்று வச்சுருக்கோம், மூணாவது. நாலாவது வீட்டின் உப்பு மஞ்சள் வைக்கக்கூடிய கிச்சன் பகுதியில் வைக்க வேண்டும். இன்னொன்று பீரோவில் காசு வைக்கும் பாக்ஸில் வைக்க வேண்டும். இது மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 9 மணிக்குள்ளாக, மினிமம் காலையிலேருந்து 6 to 8க்குள்ளே சுக்கிர ஓரையில் பண்ணலாம். அப்படின்னா காலைல 6லேருந்து 9 மணிக்குள்ளே இந்த மூட்டை கட்டி வைக்க வேண்டும். அந்த மூட்டை கட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்ல வேண்டும். அந்த மந்திரத்தை பார்க்கலாம். அதாவது இந்த மந்திரம் லக்ஷ்மி வீட்டில் குடியிருக்க, பணம் சேர்ந்து கொண்டே இருக்க ஒரு அபூர்வ மந்திரம். இந்த மந்திரம் ஓம் ஐஸ்வர்யாய தேவதா தனமாதா யோக சுதா ரச்சகி பரிபூர்ண அனுகிரக தாதாரா வா வார ஸ்வாஹா. ஓம் ஐஸ்வதா தேவதா தனமாதா யோக சுதா ரச்சகி பரிபூர்ண அனுகிரக தாதாரா வா வர ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினமும் 21 முறை, அதாவது முக்கியமாக ஃபஸ்ட்டு நாள் வைக்கும்போது அந்த மூட்டைகளை கட்டி ஒரு தாம்பால் தட்டில் பித்தளை தட்டில் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கொஞ்சோண்டு டைமண்ட் கல்கண்டு, அது கூட காஞ்ச திராட்சை வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நம்ம வந்து இந்த மந்திரத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த மந்திரத்தை மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. இது எந்த ஒரு புக்லேயும் எந்த ஒரு பதிவிலும் இருக்காது. இது சித்தர்கள் சொன்ன முறை.
இந்த மந்திரத்தை எழுதி வைத்துக்கொண்டு 21 முறை இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஜபித்து அந்த மூட்டைகளுக்கு தூப தீபம் காட்டி அதை எடுத்து நம்ம சொன்ன இடத்துங்களை வச்சுட்டு அதுக்கப்புறம் தினமும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் நார்மலாக பூஜை பண்ணும் போதெல்லாம் அந்த மூட்டைக்கு காட்டிட்டு வரணும். முடிந்தால் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மூட்டையில் உள்ள பொருட்களை எடுத்து ஓடும் தண்ணியில் போட்டுவிட்டு வேறு பொருட்களை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது மாற்றணும். இது மாதிரி மாற்றும் போது குறைவில்லா செல்வ செழிப்பும் நம்ம கேட்காத அளவுக்கு நமக்கு பணம் புரண்டு வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பதிவை அனைவரும் பயன்படுத்துங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து இருங்க. நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.